குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரம் கடகராசி. ஸோ உங்களுக்கு அன்றாட வாழ்க்கை சூழலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நேரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லி இது எல்லா விதமான விஷயங்களையும் நட்சத்திரத்தின் அடிப்படையில், கிரகங்கள் கிடையாது, நட்சத்திரத்தின் அடிப்படையில் தெளிவாக விரிவாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய அந்த நேரங்கள் மற்ற காலங்களெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்தந்த காலங்களில் உங்களுக்கு இது நடக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுங்கள். முதல் 10 நாட்களில் கூட நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்ததுன்னா அடுத்த 20 நாள் ப்ரிகாஷனாக இருங்க, கண்டிப்பாக நடக்கும், அவ்வளோதான். ஓகே, இப்போது பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய நட்சத்திரம். அது கடகராசியில் முழு நட்சத்திரமாக இருக்குது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொருளாதார அமைப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பொருளாதார ரீதியான விஷயங்கள் எந்தெந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல்ல 8 நாட்களும் கடைசி 8 நாட்களும் இந்த மாதத்தில் முதல் 8 நாட்களும் கடைசி 8 நாட்களும் பொருளாதார ரீதியாக எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் துணிந்து செய்யலாம், துணிந்து செய்யலாம். யாருக்கிட்டையும் நம்ம போய் கை கட்டி நிற்கணுங்கிறது கிடையாது, யாருக்கிட்டையும் பண உதவி எதிர்பார்க்கணுங்கிறது கிடையாது. பொருளாதார ரீதியாக ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எக்கனாமிக்கலாக கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது பூசத்துக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் ஒரு 8 நாளும் இந்த மாத கடைசியில் ஒரு 8 நாளும் ரொம்ப சௌகரியமாக இருக்க போகிறீங்க. தேவைக்கேற்ற பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி தந்துடும். நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் ஏதாவது புது ஆரம்பங்கள் செய்கிறீங்க, அதாவது ஒரு வாக்கிங் போகணும், அந்த அந்த பழக்க வழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா முதல் 8 நாட்கள் கடைசி 8 நாட்கள் அது சாதகமாக இருக்குது. கண்டினியூ பண்ண முடியும், உங்களுக்கு லைஃப் லாங் அதை கண்டினியூ பண்ண முடியும், உங்கள் ஹெல்த்தை நல்லபடியாக பார்த்துக்க முடியும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, காசு பணம் கொடுக்கறது மட்டும் இல்லை, இன்னொருத்தர்கிட்ட நம்ம வசூல் பண்ணணும். நம்மக்கிட்ட கொடுத்த காசு ரொம்ப நாளாக அவங்ககிட்டயே இருக்குது, அது எப்படியாவது வாங்கணும், அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, எப்போ பண்ணலாம் அப்படின்னா முதல் 8 நாட்களும் கடைசி 8 நாட்களும் கொடுத்த பணத்தை கேட்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்ம கேட்கும்போது அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கணும் இல்லையா? இப்போ உறவுகளும் கெடக்கூடாது, காசும் நம்மளுக்கு வேணும், கொடுத்த காசு திரும்ப வரணும்னா இந்த நாட்களை பயன்படுத்திக்கிங்க. பூச நட்சத்திரம்.
அடுத்ததாக இன்னும் ஃபேவராக சொல்லப்போனால், குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்துக்குள்ளே 4 பேர் இருக்கிறீங்கன்னா 4 பேருமே ஆளுக்கு ஒரு மூலையாக இந்த அசோக சின்ன மாதிரி அதில் சிங்கம் இருக்கு இல்லையா, ஆளுக்கு ஒரு மூலையில். ஸோ அந்த மாதிரி குடும்பத்தில் 4 பேரும் 4 மூலையில் இருக்கிறோம், நாலு பேர்த்துக்கும் 4 கருத்தாக இருக்குது அப்படின்னா, ஸோ அதை பேசி சரி பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமும் இதுதான். முதல் 8 நாட்களும் கடைசி 8 நாட்களும் அதுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த 8 நாட்களில் இந்த 16 நாட்களில் ஃபஸ்ட் 8 லாஸ்ட் 8 அந்த 16 நாட்களில் குடும்பத்துக்காக சில விஷயங்களை குடும்ப நபர்களோடு ஒன்று சேர்ந்து அமர்ந்து பேசி புரிய வச்சு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு சின்ன விஷயம் நான் நோட் பண்ணிக்கோங்க. முதல் 8 நாட்கள் அந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் சாதகம் இல்லை. ஏன்னா 8ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் குடும்பத்துக்குள்ளே குளறுபடிகளும் சண்டை சச்சரவுகளும் கொஞ்சம் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போது அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? நம்ம தான் வாயிருக்காமல் அது இதுன்னு பேசிடுவோம், பண்ணிவிடுவோம். அதனால தான் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்னதாக கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அப்போ 8 to 20 22 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. 22க்கு மேலே குடும்பத்தில் ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை கூட போங்க. சமாதானமாக போகிறதுக்கு பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும், சரி, ஓகே. இந்த பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு பத்திரப்பதிவு பண்ணணும், பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும், ஃபாரினில் இருக்கிறீங்கன்னா விஆருக்கு அப்ளை பண்ணணும், இல்லை என்ன சொல்கிறது, உங்களுக்கு அந்த விசா ரெனியூவல் பண்ணுறதுக்கோ அதை மறுபடியும் அதிகப்படுத்துறதுக்கோ, இல்லை இங்கே இந்தியா ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, பேப்பர் ரிலேட்டடாக, புக்கிங் ரிலேட்டடாக, டாக்குமெண்ட் ரிலேட்டடாக, ப்ரூஃப் ரிலேட்டடாக, ட்ராவலிங் ரிலேட்டடாக ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்பிள், 9ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், 9ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ பேங்க் ரிலேட்டடாக நான் என்னென்னவெல்லாம் சொன்னனோ அந்த எல்லா விஷயங்கள்லையும் ஒரு பேப்பரில் உங்கள் பேர் பிரிண்ட் ஆகுது, ஒரு டாக்குமெண்ட்டில் உங்கள் பேர் பிரிண்ட் ஆகுது அப்படின்னா அது எல்லாமே நான் சொன்னது விஷயத்துக்குள்ளே வந்துடும். செக்கு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே. ஸோ அப்போ 9ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. அது சம்மந்தமான விஷயங்கள் எது வேணாலும் பண்ணலாம், துணிஞ்சு செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இளைய சகோதரர் உங்கள் கூட வந்து நிற்கும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மாமனாருடைய ஆதரவு பரிபூர்ணமாக இருக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் நம்மளுக்கு ஃபேவராக மாறுவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளெல்லாம் நீங்கும். பங்காளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய தகராறுகள் கொஞ்சம் சரியாகும். ஸோ இது எல்லாம் ஃபேவராக இருக்குது. எது? 9 to 24 அந்த காலகட்டம். அதை தாண்டும் போது முதல் 9 நாட்களும் கடைசி அந்த 6 நாட்களும் என்ன செய்ய போகுது? இப்போ 9 6 15 நாள். இந்த 15 நாள் நம்மளுக்கு எப்படி ஃபேவராக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லுவேன்.
அப்போது எந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடான விஷயமா இருந்தாலும், ப்ரூஃப் ரிலேட்டடான விஷயமா இருந்தாலும், ஒரு இன்சூரன்ஸே போட போகிறீங்க சாமி, 9ஆம் தேதிக்கு மேலே போடுங்க, 24க்குள்ளே முடிச்சிருங்க அதை கம்ப்ளீட்டாக. லோன் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எதுனாலும் சரி 9 to 24 follow பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு அந்த இடப்பட்ட கேப்பை விட்டுட்டு மந்த் ஸ்டார்டிங்லேயோ மந்த் எண்ட்லேயோ அது ஏதாவது பிளான் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிக்குவோம், ஏமாற்றப்படுவோம். சிக்கலில் மாட்டுறதை விட ஏமாற்றப்படுவோம். நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நாயாக உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வச்ச பணத்தை ஒரே ஒரு நிமிஷத்தில் ஈஸியாக அடுத்தவன் நம்மளை கண்ணை திறந்துட்டு இருக்கும்போது நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவான். ஸோ இந்த பீரியடை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபேவராக இருக்கிற டைம் நம்மளுக்கு என்ன ஃபேவராக இருக்கோ அதுக்குண்டான வேலைகளை செய்துட்டே போகிறது நல்லது. சரி, ஓகே. அதே நேரத்தில் இங்கே பாருங்கள், 9ஆம் தேதி வரைக்கும், அதே போல் 24 to 30 வரைக்கும் இந்த 15 நாட்கள் அனாவசிய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வயது முதிர்ந்த நபராக இருந்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகளும், குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிட்டு சளி விடவே விட மாட்டேங்குது, இருமல் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி இந்த காது மூக்கு தொண்டை ரெஸ்பிரேட்டரி பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிகாஷனாக நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை முன்னாடியே பண்ணி வச்சுருங்க. ஓகே, சளி தானே ரெடி ஆகிடும் அப்படின்னு அசால்ட்டாக விட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நம்மளை படுத்து எடுத்துரும், பேசக்கூட முடியாது, அந்தளவுக்கு த்ரோட் பெயின் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. முக்கியமாக வயதானவங்க கவனமாக இருங்க, சரிங்களா? அந்த கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயங்கள், வெயில் அதிகமாக அடிக்குதுன்னு சில நேரங்களில் கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக சாப்பிட்ருவோம். ஸோ அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் காட்டுது, கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக அந்த பாடல், பாட்டு, கலை, இயல், இசை, நாடகத்துறையில் இருக்கிறவங்களும், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும், சூது சம்மந்தமான விஷயங்களுக்குள்ளே இருக்கிறவங்களும் 9ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. 24ஆம் தேதிக்கு மேலேயும் அந்த எச்சரிக்கை தேவைப்படுகிறது பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. சரி, கணவன் மனைவி உறவு அப்படின்னா அது எப்படி இருக்கும்? கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்லையே இந்த 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம், சாரி 7ஆம் இடம் அப்படிங்கிறது கடகத்துக்கு உங்களுக்கு சனீஸ்வரனுடைய வீடு தான், மகரம் தான். ஸோ இப்போ கிரகங்களை பற்றி பார்க்க போகிறதில்ல அப்படிங்கும்போது நட்சத்திரத்தை வச்சுட்டு சொன்னோம்னா கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிள். முதல் 13 நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே எந்த தகராறு வந்தாலும் சரி செய்துக்க முடியும். அன்பு, பாசம், கருணை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் 13 to 26 அந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இருந்தாலும் அன்பு, பாசம், அரவணைப்பு தேவை. என்ன நீ கவனிக்கணும், உன்னை நான் கவனிக்கணும், நம்மளுக்குன்னு உண்டான இம்பார்ட்டன்ஸை அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம், அந்த விருப்பம் நிறையா உருவாகக்கூடிய ஒரு சூழல், பொசசிவ்னஸ் அதிகமாகிடும்.
எப்போ அப்படின்னா 13 to 26 அந்த காலகட்டங்களில் பொசசிவ்னஸ் அதிகமாகுது. அதனால சின்ன சின்னதாக கிளாஷ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிய தொந்தரவுகள் எதுவும் காட்டலை, தைரியமாக இருக்கலாம். பெரிய தொந்தரவுகள் இல்லை, ஆனால் சின்ன சின்னதாக மனக்கசப்புகள், நீ எப்படி ஃபோன் பண்ணலாம், நீ எப்படி அவங்ககிட்ட பேசலாம், நீ எப்படி இவங்ககிட்ட பேசலாம், அந்த மாதிரி பொசசிவ்னஸ், நம்மளை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நம்ம கூடவே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது தொந்தரவாக இருக்கும் ஒரு சில நேரங்களில். ஸோ அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. உறவுகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, சொந்த பந்தங்க, உறவுக, சகோதர அமைப்புகள் இந்த மாதம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை. அப்போ உறவுகளை அதிகமாக சந்திக்கிறதும் சொந்த பந்தங்களை பார்க்குறதும் அதே நேரத்தில் சகோதரத்து கூட இணைஞ்சு இணக்கமாக போகிறது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இறங்காமல் தனித்து செயல்பட பாருங்கள். இந்த ஒரு மாதம் கடந்து போனதுக்கு அப்புறம் அடுத்த மாதத்துலேருந்து கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. பங்காளிகளுக்குள்ள மற்ற எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. சொந்த பந்தங்களுக்குள்ளே கொஞ்சம் கசப்பு வராமல் இருக்கிற அளவுக்கு நம்ம பார்க்க வேண்டியது நமக்கு கடமையாக இருக்குது. இந்த காலகட்டம் நல்லதுக்கு தான் சொல்லுவோம், தப்பாக புரிஞ்சுக்குவாங்க, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும். சரி, ஓகே. ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன நெகட்டிவ்கள்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கணும் இல்லை? என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சிம்பிள், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்கள். ஓவராக பிரச்சனையாக இருந்ததுன்னா பண்ணுங்கள். இல்லைன்னா ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போட்டு மனசார அம்பால வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். மேலும் பூச நட்சத்திர நண்பர்கள் எல்லா விதமான விஷயங்களும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.